கண்ட்ரோலே இல்லாம முடி கொட்டினா கூட கவலைப்படாதீங்க. இந்த ஒரே ஒரு பயோட்டின் ட்ரிங்க் பவுடரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் ஒரே ஸ்பூன் சாப்பிட்டா போதும், 1 மந்த்ல ஹேர் ஃபால் அப்படியே ஸ்டாப் ஆயிடும்.
இதை
ரெடி பண்றதுக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட் எல்லாம் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கலாம். கூடவே 10 போல ட்ரையான டேட்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க.
இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். மறந்தும் கூட ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிடாதீங்க.
கூடவே நீங்க விருப்பப்படுற எந்த சீட்ஸ்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சன்ஃப்ளவர் அண்ட் பம்கின் சீட் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய் ரெண்டும் சேர்த்துட்டு இதெல்லாத்தையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கிறேன்.
கூடவே 2 கப் மக்கானான்னு சொல்கிற தாமரை விதைகளையும் லைட்டாக ஹீட் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்க போகிறோம். இனிப்புக்காக பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இதை சலிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான பயோட்டின் பவுடர் ரெடி.
மறக்காம ஃப்ளேவருக்கு தாராளமாக குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. இனி சூடான பாலில் 1 டேபிள் ஸ்பூன் இந்த பவுடர் ஆட் பண்ணி நல்லா கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா 1 மந்த்ல சூப்பரான ரிசல்ட் பார்க்கலாம்.
இதெல்லாம்
பண்றதுக்கு எனக்கு நேரமே இல்லை. ஆனால் எனக்கு இந்த பவுடர் வேணும்னு யோசிச்சிங்கன்னா Fit & Food Tamil இந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இதே மாதிரி ப்ராசஸ்ல பயோட்டின் பவுடர் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
உங்கள்
Website details and WhatsApp number ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்க. பாய்.